வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லார் வீட்லேயும் கறி மூலியமாக சமைச்சு சாப்பிட்டு வேணும் வேப்ப விட்டுருப்பாங்க. எங்கள் வீட்டில் மணி பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தளபதி விஜய் அண்ணனோட வந்து பிறந்த நாளால சரி அவருக்கு வந்து நம்ம எல்லாம் விஷ் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஹாப்பி பர்த்டே விஜய் அண்ணா. அதுக்கு அந்த பர்த்டே செலிப்ரேஷனுக்காக எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா கடலாடி போயிட்டாங்க. வீட்டில் யாருமே கிடையாது. கரெக்டாக சிலிண்டர் முடிஞ்சிட்டா அதோட அடுப்பில் வேலை பார்த்தா நம்மளால முடியாது, முதுகு ரொம்ப வலியாக இருந்தது. அதோட போட்டுட்டு போய் படுத்துட்டேன். போகையா வரும்போது சிலிண்டர் வாங்கிட்டு இருந்தால் வேலை பார்ப்பேன், இல்லைன்னா நான்லாம் பார்க்க மாட்டேன். கஞ்சி இருக்குது, பழைய கஞ்சி ஒன்று குடிச்சிட்டு படுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்தாச்சு. அதோட சரி இப்போ வந்து மரிதாஸ் வந்து சிலிண்டர் வாங்க சாலிட்டு போயிருக்கான். மணி ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் யாருங்க கோழிக்கறி இருக்குது. இந்த கோழிக்கறியை வச்சு இந்த இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு பார்த்தீங்கன்னா நான் ஒரு வித்தியாசமாக வறுத்து அரைச்சி ஒரு வித்தியாசமான கோழிக்கறி குழம்பு வைக்க போகிறேன். வித்தியாசத்தில் பார்க்குறாடா என்னைய. அவன் நினைக்க அவளை ஏற்கனவே வைக்கிற குழம்பு வித்தியாசமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி பார்க்க. என்ன யோசனையில பார்த்த என்னைய? என்ன யோசனையில பார்த்த? இந்த பச்சைக்காய் கீரி போடுக்கல மனு.
எதுமா லெக் பீஸு?
லெக் பீஸ்க்கு போக வேண்டியதுதான்.
வேண்டிதான் ஒரு எலும்பு கூட போட மாட்டாங்களோ?
எலும்புலாம் இருக்கு. இன்னைக்கு ஆசைப்பட்டு ஆட்டு குடல் வாங்கி கேட்டேன்.
நான் வாங்கி
குடல் வாங்கி கேட்டனால என்னமோ தெரியல, பிறந்த நாள் கொண்டாட போன்னு ஓடி போறாங்க.
என்ன புசுக்குன்னு மரியாதை இல்லாமல் பேசிட்டீங்க?
சரி எங்க மாமாவை சொல்லலடானா அவளோட அவன் இருக்கிறா. சரி எப்பயும் குழம்பு வைப்போம்ல, அந்த சட்டியை மட்டும் கரெக்ட் பண்ணிட்டு வாங்க. இதை ஒரு ஆள் கழுவிட்டு வாங்க. வேலை வருங்க, பழகுங்க. நாளைக்கு கல்யாணம் போனால் எப்படி வேலை இருக்குது, வேலை வருங்க.
சிக்கன் குழம்பு.
என்ன அப்புறம் கேட்டுருவாங்கல்ல போற வீட்டுல என்ன புள்ள வளர்த்து அனுப்பியிருக்காங்க, வேலை பார்க்க தெரியாது. ஆ?
மாமா வாங்க போய். என்னது எனக்கு தெரியாது. நான் சும்மா அள்ளி போட்டுருவேன், எனக்கு தெரியாது. நான் கேட்டால் சேதுராம தான் கழுவுனான்னு தெரியும்.
நல்லா அள்ளி போடிய.
ஆ இருங்க, பார்த்து பார்த்து அள்ளி போடுங்க.
வெயில் காலம் வந்தாலே அதிகமாக வந்து தண்ணியாக தண்ணி அதிகமாக இருக்கிற காய்கறிகள் பழங்கள் எல்லாம் சாப்பிடணும்.
தண்ணிப்பழம்
அதனால் நம்ம வீட்டில் எப்பயுமே தண்ணி பழம், சாயல்குடி போனாலே தண்ணி பழம் வாங்கிட்டு வந்து குடும்பத்தோடு ஏற்று ஏற்றுன்னு ஏற்றுவாங்க.
அத்தைக்கு மட்டும் கிடைக்காது.
அதில் இந்த இவன் தான் ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. தண்ணி பழம்னா உயிரை தான் விடுவான்.
சுவி அவர்கள்.
ம்
நம்ம இந்த வீட்டில் நாங்கள் ஒரு நாற்பது ஐம்பது தண்ணி பழம் எடுத்துருக்கோம். ஐம்பது நேரம் உயிரை விட்டுருக்கோம்.
ஏய் தண்ணி பழம் எவ்வளோ நாளும் சாப்பிட்ருவோம். இது இங்கே பாருங்க, அதுவாக மெனக்கண்டு வெட்டி எடுத்து எல்லாமே பண்ணி சாப்பிட்ருவோம்.
எனக்கு இந்த மாமா கை ரொம்ப பிடிக்கும்.
வைக்க போகிறோம் குழம்பு. அது கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எனக்கு தண்ணி மாதிரி இருக்கு.
ஏ வெள்ளை கலர் எண்ணெய் அதனால தான்
இங்கே
ம்.
ஆப்பம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, கருவேப்பிலை, தேங்காய், சோம்பு, மிளகு எடுத்து
மிளகா.
போட்டுருவோமா எல்லாத்தையும்? ம் வதக்கி கொடுக்கலாமாண்ணா?
இன்னும் ஒரு சத்தம் கேட்க மாட்டேங்குது. சத்தம் காணிக்க இந்த சத்தம் கேட்க முடியல.
சரி, எண்ணெய் வைப்போம். வதக்கிக்கிட்டு தான் இருக்கு. என்ன சத்தம் இப்போ கேட்கும் பாரு, கரெக்டாக இருக்கும். சத்தம் கேட்டுச்சா?
சத்தம் கேட்கவே மாட்டேங்குது.
இங்கே எங்கள் அத்தாச்சி பிள்ளைலாம் என்கிட்ட இருந்து சமையல் கற்றுக்கிற போகிறாங்களாம். என்ன? ஐயோ ஐயோ, போதும், அது வதக்கட்டும்.
ஆ போன வந்தேன்.
இந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு இதுகளை பூரா கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தேங்காய்.
தயிர் சோறு மாதிரி இருக்கு.
ம் தயிர் சோறா?
தயிர் சாதம்.
ஆமாண்ணா, இதில் கொஞ்சம் ஏதாவது பொடியை போட்டு கொஞ்சம் சோத்தை போட்டு மிக்ஸ் பண்ணால் அது சாப்பாடு ஆகிடும்.
தயிர் சோறு. ஆனா அந்த வெள்ளை பூண்டும் அந்த இஞ்சி இருக்கிறதுனால.
அதெல்லாம் நிறைய பேர் சமைச்சு சாப்பிட்ருவாங்க, அதனால நல்லா தான் இருக்கும்.
ஐயோ அது வெண்பொங்கல் பண்ணலாம்னு ஒரு
சரியா, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வதக்கி எடுத்து வச்சாச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் இதை அரைச்சிக்கிடலாம். இது வந்து குழம்பு வந்து கூட்டினதுக்கப்புறம் அது தேவைப்படும். அதனால் அது அங்கே அப்படி கிடக்கட்டும். நம்ம வந்து இப்போ சட்டியில் குழம்பு வைக்க போகிறோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக குழம்பு வைக்கிறேன்னு சொன்னால் எங்கள் வீட்டில் அவ்வளோ பேர் பயந்து போய் கிடக்க. ஏன்னா கொரோனாவுக்கு பயந்த மாதிரி பயப்படுறாங்க.
சரி.
இன்சல்ட் பண்ணுறாங்க ஐயா, இன்சல்ட் பண்ணுறாங்க.
சீரகம் சீரகம்.
இங்கே வாங்க, சண்டை ஒரு ஆளுங்கடா மாறி மாறி. நாங்கன்ற நீங்கன்ற. வெங்காயம் நல்லா மெல்லிசா நல்லா மெல்லிசா வெட்டி வச்சிருக்கோம், அதையும் போட்டுக்கலாம்.
நான் செஃப்பாக போறேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கோம், அதையும் போட்டுக்கலாம்.
அரிசி காணோம்.
ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்குது. அரிசி மூட உள்ளே இருக்குது.
வெங்காயம் நல்லா வத அதுக்கப்புறம் மீன் குழம்பு மசாலாவும் கறி மசாலாவும் தட்டுங்க. ஆ
யாத்து
ஓகேவா? குழம்பு கொதிச்சுட்டு வா, வாசனை கம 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 கமன்னு இருக்கு.
கல்யாண வீட்டில் வைக்கிற மாதிரி வந்த வாசனை வருதுக்கா. உண்மையிலதான்க்கா.
டேய், இப்போ நீ கேள்வி பண்றியா?
அவ்வளோ அந்த அளவுக்கு அழகா இருக்குன்னு சொன்னாங்க.
குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த வெங்காயம் இந்த தேங்காய் இதெல்லாம் ஊற்றிக்கலாம். இதோட கசகசாவும் வச்சு அரைக்கலாம், முந்திரியும் வச்சு அரைக்கலாம். எனக்கு வந்து அந்த கசகசாவோட அந்த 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 வாசனை வந்து எனக்கு கொஞ்சம் பிடிக்காது.
ஃப்ளேவர் பிடிக்காது.
அதனால நான் போட மாட்டேன் எப்பயுமே. கடைசியில் பார்த்தாக்கா அதிரடி குழம்பு ரெடி ஆயிரும் போல இருக்கு, சோறு ரெடி ஆகாது போல இருக்கு. பேசாம கிட்டத்தட்ட புடிச்சு குடிச்சு வீடியோ முடிச்சிட வேண்டியதுதான். ஆளுக்கு ரெண்டு வாய் சூப்பு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். யாருங்க யாருங்க மக்களே, ஸ்மார்ட் அடுப்பு ஸ்மார்ட் அடுப்புன்னு ஒரு நாள் ஆயிரும் அது வேகிறதுக்கு. ஏ குழம்பு எப்படி இருக்கு வாசனை
சூப்பராக இருக்கு.
இருக்குதா? ஏன் கல்யாண வீட்டுல குழம்பு தாங்க வருது, அப்படிதான் வருது. அடுப்படியே மணக்குதுல கறி குழம்பு வாசனை.
ம்.
சரியா?
இது நம்ம என்ன சொல்றோம்?
ஆ அவ்வளோதான், சாப்பாட்டு வேலை முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட மணி நாலு மணிக்கு மேலே ஆயிருச்சு. பிள்ளைங்களுக்குலாம் சரியான பசி.
என்ன ப்ராப்ளம்னா கேஸ் பிடிச்சிட்டு வர ப்ராப்ளம்.
ஆமாம், ம் தட்டில் போட்டு சோறு வடியுது வடியலை மேடம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன்.
ஆமா, இதை தட்டு பாடுமா நிறைய
ஒழுங்கா கூட வடிஞ்சிருக்காது சொல்ல போனால், ஏன்னா அவ்வளோ பசியில் இருக்காங்கல்ல, அதனால் பார்த்துக்கிறலாம்.
ரொம்ப போடு,
என்னைக்கு நம்ம வீட்டில் வடிக்கிறதோட இன்னைக்கு கொஞ்சம் அரிசி போட்டு மாதிரி வடிச்சிட்டேன்.
ரொம்ப ரொம்ப போடு. நான் கேட்டு சொல்றேன்.
ஏன்னா பசி இங்கே போய் காற்று வலி விங்கின்னு சவுண்டு கேட்குது.
எனக்கு போடுதான்.
ஆ
தொட்டு பாரு.
தீம் உங்களுக்கு எந்த தட்டுமா?
வா கேட்டு.
தீம் உங்களுக்கு இந்த தட்டில் போடுவோமா? ஆ அப்போ
வேணாம், அப்ப வேற தட்டு.
இது
இது அங்கிட்டோட அங்கதான் இடம் இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், விடு விடு.
இருக்கு. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோ கொஞ்சம். அடுத்து சியான் ராவ்
ஏத்தா, இதுக்குதான்
சியான் ராவுக்கு
அங்கிட்டு நவுந்து போடா.
இதுக்குதான்
இந்த நொய்யு நொய்னு வந்துட்டான்.
ம் ம்
குழம்பு ஊத்துதான்.
அம்மா பானை நோட்டுதா.
பசிக்கு பசிக்கு
கிரேட்டு இப்படி இரு.
நான் தெரியல.
ஆ நீ தெரியல.
பசிக்குது.
வாங்க வாங்க, பானை இங்கிட்டு வச்சுருவோம்.
மாமா
ஆ அந்த ஊற்றுறோம்மா. அவ்வளோதான். ஆனால் கம்ம கம்மன்னு குழம்பு இன்னைக்கு வந்து ரெடி ஆயிருக்கு.
இது அங்க தூக்கி வைடா. நம்ம டைலாக் பேசுறது விட்டுட்டு எனக்கு குழம்பு ஊத்து.
சாப்பிட்ருவோம். அம்மா டைலாக் பேசுறத நிறுத்துமா. ஆ சாப்பிடுங்க.
குழம்பு வேணாம் எனக்கு.
அப்ப என்ன வேணும்?
தொட்டுக்கறி எதுதா?
ஆ கறி தான் அதில் இருக்க கறி.
இதான் தொட்டுக்கறியோ?
ஆமாம்
நாளைக்கு என்னது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி தரான்.
ஆமாம் பண்ணித்தரேன்.
நீ கேட்குற சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கோழி பானை தான் வைக்கணும்.
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கோழி இருக்குல்ல, கோழி தெருவுலலாம் சுத்திக்கிட்டு இருக்கும்.
கோழி இருக்கு, இங்க ஒரு கோழி இருக்குல்ல, நம்ம
புடிச்சிட்டு
கழுத்துடா
கோழி இருக்குல்ல.
ஆட்டு
அத்தை, இது கழுத்து தானே அத்தை?
ஆமாம்மா.
இது ஆட்டு கறி. ஆட்டுக்கறியா?
இல்ல கோழிக்கறி.
சி
பாப்பாவுக்கு லைட்டாக ஊற்றி
நான் போடாங்க.
பாப்பாவுக்கு அந்த உருளைக்கிழங்கு எடுத்து போடு.
ரெண்டு கறி.
பாப்பா வந்து உருளைக்கிழங்கு
நான் சாப்பிட்டுட்டு போயிடுவேன்.
இந்தாங்க பாப்பா, உங்களுக்கு லைட்டா நம்ம குழம்பு
ஐயோ வேகமா சாப்பிடுங்க.
எதுக்கு? நான் சாப்பிட்டு முடிச்சேன். வா டேய் கேட்டு நந்திரா வா.
கொஞ்சோண்டு குழம்பு போதும் உங்களுக்கு.
ஏய்
என்னம்மா?
கேட்டு வார சாப்பிட்டாச்சு.
வயிறுல வயிற்று
அப்படியே இருக்கும்.
ஆ சாப் ம்
அம்மா வர போது பாதி பாரு இருக்காங்க.
தப்பா தான் எடுத்து
சூடுதாக்குங்கத்தா. ஆ
சரியான சூடா இருக்கு.
என்னம்மா இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊற்றணுமாக்கு? விடு விடு விடு.
டேய் இன்னைக்கு சீக்கிரமா சாப்பிட்ட மாதிரி தான்.
ம் ம் போதுமா?
அங்க போக அங்க முடிய இவ வர நம்ம வர
எப்படி இருக்கு குழம்பு?
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சாப்பாடு.
சி சாப்பிட்ட மாதிரி.
இவன் எந்திரிச்சு போய் நல்லா இருப்ப.
சரியான டேஸ்டாக இருக்கு.
வாயிலே வைக்கல, எப்படி டேஸ்ட்டாக இருக்கும்?
நாங்கள் வச்சுட்டோம் தான் வச்சுட்டோம்ல.
நாங்கள் அடு அடுப்படிக்கலையே நாங்கள் பாதி காலி பண்ணிட்டு தானே வந்தோம்.
ஏதாவது வாழ
ஊட்டி விடுக்கா, வாய் வலிக்கிறதா?
ம்
ஏத்தா, இந்த சோறை கையில வைக்க முடியல.
நீ நவந்து உட்காரு விமா.
சூடா இருக்குமா?
இந்த சோறை கையில வைக்க முடியலம்மா.
சரி சரி, என் பிள்ளைக்கு விரைவு விடுறீ.
கொடு.
உனக்கெல்லாம் கை சூடு இல்லையா? உனக்கு கை இல்லையா?
சூடாத்தான் செய்யுது.
என் மூஞ்சி காமிக்க.
எனக்கு கை பொறுத்துரும் போல.
மூஞ்சி தெரியல.
இது அரிசி தெரியல.
போங்கண்ண போய் உட்காரு, சாப்பிடு போ.
பார்க்கணுமாடா?
இந்தாங்க.
மூஞ்சி தெரியல.
நல்லா கலக்கணும், அப்படியே வெள்ளை கலரா தெரியுதா?
போ போ.
ம் போதும் போதும் சாப்பிடு விமா.
அக்கா விட்டு விடுவா.
ஊட்டி விட வேண்டாம்,
சூடா இருக்குதா?
ஆ அந்த ஒரு பக்கமாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாதான் ஆறும்.
பசங்க போடும்.
நாளைக்கு என்ன நூடுல்ஸ் காலையில சரியா?
ஆ
நூடுல்ஸ் கேட்கான், சிக்கன் சிக்கன் பிரியாணி.
சாப்பிட இங்கே ஒரு ஜீவன் இருக்கு, கூப்பிடணுமே தோண மாட்டேங்குது.
நீங்களாம் போய் சாப்பிட்டுட்டு தானே வந்தீங்க?
ம்
ஆனார் போய் நல்லா எங்களை விட்டுட்டு ஏற்றிட்டு வந்துட்டு வேற சீவன் இருக்குதாம்ல.
நான் நாங்கள் என்ன சாப்பிட நான் சாப்பிடுவேன்.
வாரேன் இருங்க.
யார் எனக்கு ஊட்டினது? எனக்கு தெரியும், சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க.
அம்மா தான் ஊட்டினேன்.
தீமா குழம்பு எப்படி இருக்கு?
அம்மா எனக்கு தெரியும், சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க.
தீமா குழம்பு எப்படி இருக்கு?
வெறும் ஃபோனு ஃபோனு ஃபோனு.
தீமா குழம்பு எப்படி இருக்கு
அத்தை
சாப்பாடு எப்படிமா இருக்கு எல்லாரும் சொல்லுங்க.
சொல்லுங்க. அங்க போய் சொல்லுங்க.
சாப்பாடு சூப்பரா இருக்குல்ல? சாப்பாடு வந்து உண்மையாவே நல்லா இருந்துச்சு. நான் குழம்பு அங்கேயே டேஸ்ட் பார்த்தேன், சூப்பரா இருந்துச்சு. பிள்ளைங்களாம் அவசரப்படுறாங்க, அவங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடுவோம்.
இங்க பாருங்க, டெய்லியும் இது நைட் என்னது
ம் என்னதுமா ஞாயிற்றுக்கிழமையானா
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை டெய்லி இதானே.
கறி குழம்பு தான்.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. இதே சாப்பிட்டு வெறுத்து போச்சு. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை.
ஆறு நாள் மீன் கனவா இறால் திங்கிறவன் ஒரு நாள் கறி குழம்புக்கு இவருக்கு வந்து போர் அடிக்கலாம். இத்தனை நாள் எத்தனை நாள் மீனை பொரிச்சு இறாலை பொரிச்சு கொடுத்தாலும் அவர் வாட்டில் சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போ மட்டும் ஆ
ஆ அத்தை பாத்தீங்களா?
கொன்றுவேன். சரி அவ்வளோதான், வீடியோ முடிச்சுட்டு நம்மளும் அடுத்து சாப்பிடணும். ஏன்னா ரொம்ப பசி அப்படியே கண்ணை கட்டிக்கிட்டு வருது.
நாலரை ஆயிட்டு.
இது எத்தனை நிமிஷம் ஆயிருக்கும்? ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடும்.
ஆ அப்படியா? இன்னும் கொஞ்சம் நேரம் பேசணுமாக்கா?
அப்ப
எல்லாருமே சாப்பிடணும், வீட்டில் எல்லாரும் பட்டினியா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த நிலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நான் மீண்டும்
நம்ம புதுசாக ட்ரை பண்ண குழம்பு உண்மையாவே டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அருமையா. குழம்பு நல்லா இருக்குல்ல?
செம்ம டேஸ்டா இருக்கு.
இது புதுசாலாம் செய்யல.
ம் நம்ம புதுசாக ட்ரை பண்ணோம்.
நான் சொல்ல
ம் சொல்லுங்கக்கா.
சேண்ட்ரா திரும்பி நீ உட்காருங்க.
நல்லா இருக்கு.
ம்
இது புதுசாலாம் செய்யல, எப்ப தெரியும்.
சேண்ட்ரா திரும்பி உட்காரு.
சின்ன வெங்காயம்லாம் அரைச்சி ஊற்றி பண்ணது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஆனால் குழம்பு ஆனால் சூப்பராக வந்திருக்கு. இந்த குழம்பு எப்படின்னா சால்னா மாதிரியா இருக்குது. நம்ம பரோட்டாக்குலாம் வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். பாய் சொல்லிருங்க எல்லாரும்.
பாய்.
பாய்.